Welcome to Vani channel. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா பூ மாலை தான் கட்ட போகிறோம். பூ மாலை எப்படி கட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம எந்த சைஸ் மாலை கட்ட போகிறோமோ அந்த சைஸுக்கு நூலை எடுத்து ஊசியில் கோத்துக்கலாம். கோத்துட்டு அந்த நூல் எண்டில் வந்து ஒரு ம அந்த பூ காம்பை எடுத்து ஒரு ரெண்டு காம்பு கிள்ளி அதில் ஒரு நாட் போட்டுக்கலாம். அந்த நாட்டை எதுக்கு போடுறோன்னாக்கா பூ மாலை கட்டணும்னாக்கா அது வந்து உருவிக்கிட்டு வராத நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக தான் அந்தமாரி நாட் போட்டுட்டு ஒரு ரோஸ் காம்பை எடுத்து அதில் வந்து அந்த ஊசியில் கோத்துடலாம். கோர்த்து அந்த காம்பில் வந்து அதில் ஸ்ட்ராங்காக அதை பிடிச்சிக்கும் அந்த பூவு. அதுக்கப்புறமா நம்ம வந்து மாலை கட் கோக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். sevathi poo எடுத்து காம்பு ரொம்ப நீட்டாக இருந்தால் கொஞ்சமாக கிள்ளிடலாம். கிள்ளிட்டு நமக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸுக்கு இந்த மாதிரி எடுத்து ஒரு ஒரு பூவாக எடுத்து ஊசியில் கோத்துக்கலாம். ஒரே சைடாக கோக்கக்கூடாது, சுற்றி ரவுண்டாக கோக்கணும். உங்களுக்கு எத்தனை பூ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கலாம். நான் வந்து அஞ்சு பூ எடுத்து கோத்துருக்கேன். அப்போ தான் அது பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். பூ மாலை நல்லா பந்து மாதிரி வரும். மூணு பூ நாலு பூ எடுத்தாக்கா உங்களுக்கு எத்தனை பூ கோக்கணும் விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி கோத்துக்கலாம். sevathi poo கோத்துட்டு அது சென்டரில் ஒரு ரோஸ் எடுத்து காம்பு கிள்ளி கோத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ரோஸ் அதையும் எடுத்து இப்படி இது நல்லா சுற்றி கோத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அஞ்சு அஞ்சு பூ எடுத்து கோத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பூ எடுத்து காம்பை கிள்ளிட்டு அது சென்டரில் நம்ம கோத்துட்டோம்னாக்கா பூ மாலை வந்து இப்படி அப்படியே ஒரு மாதிரி சரியாமல் அழகாக நல்லா பந்து மாதிரி இருக்கும். அந்த மாலை பார்க்கவும் அழகாக இருக்கும். அதை பாருங்கள் எப்படி அழகாக ரவுண்டாக கோத்துருக்கேன்ட்டு. அதில் வந்து சென்டரில் ஒரு பூ கோத்துடணும். ரெட் ரோஸ் கோத்ததும் இப்போ ஆரஞ்சு கலர் ரோஸ் அதையும் எடுத்து அதே மாதிரியே நம்ம ஒரு அஞ்சு ரோஸ் எடுத்து சுற்றி அழகாக கோத்துக்கலாம். இது வந்து இந்த மாதிரி நார்லேயும் மாலை கட்டலாம். நான் வந்து நூலில் தான் ஊசியிலே அப்படி கோக்குறேன். நம்ம கோயிலுக்கெல்லாம் போகணுன்னு நம்ம கடைக்கு போய் அதிகமாக வந்து பணம் கொடுத்து வாங்கணும் தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம பூ வாங்கிட்டு வந்து நம்ம கையாலே அந்த மாதிரி பூ கட்டி சாமிக்கு எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷன்னா கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா பூவையும் எடுத்து அதே மாதிரியே நம்ம கோர்த்து ரெண்டு சைடும் மாலை கட்டுறது கோர்த்துட்டு அதை ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு அதில் தொங்க விடுறதுக்காக பூ எடுத்து ஒரு பூ எடுத்து அந்த மாதிரி கோர்த்துட்டு அதை சுற்றி ஒரு அஞ்சு ரோஸ் ரெட் கலர் ரோஸ் எடுத்து அதையும் நம்ம கோர்த்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிட்டா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதோட விட்றாதீங்க. இதே மாதிரி நீங்களும் வாங்கிட்டு வந்து பூ வாங்கிட்டு வந்து மாலை கட்டுங்க.
இதேமாரி எல்லா பூவையும் நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். இது மாலை கட்டுறதுக்கு எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு இந்த மாலை கட்டுறதுக்கு. ஆனால் இது மாலை கோக்க கோல பார்த்து தான் கோக்கணும். ஊசியில் கோக்கிறதுக்கு நம்ம கையால் அப்படியே நாரில் நூலில் கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம், அது ஈஸி. இதுமாரி ஊசியில் கோக்கணுன்னாக்கா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். கையில் தான் ஊசி நல்லா நறுக்கு நறுக்குன்னு ஏறிச்சி. நீங்கள் கோக்க கோல பார்த்து கோருங்க. இப்போ மாலை ரெடி ஆயிடுச்சு. அந்தமாரி அந்த கொஞ்சம் கட்டி அதில் ஜாயின் பண்ணிடலாம். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது உங்களுக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.